ஐயா வணக்கங்கய்யா, உங்கள் பேர் ஒரு மட்டும் சொல்லுங்க.
வணக்கம். ராமலிங்கா ரெட்டியார், பணப்பாக்கம் கிராமம், பண்ருட்டி வட்டம், கடலூர் தாலுக்கா.
ஐயா, இதுதான் எனக்கு தெரிஞ்ச நான் முதல்ல பாருங்க கரும்புல ஊடு பயிர் என்ன எதுவும்
கரும்புல வந்து மணிலா ஊடு பயிர் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த 1 ஏக்கர் கொஞ்சம் இதுலேருந்து ஒதுக்குப்புறமான இடம். போன வருஷம் வந்து 32 போட்டு கொஞ்சம் சரியில்லாத போயிடுச்சு. அதை பேத்து டிரான்ஸ்மிஷன் பண்ணிவிட்டு இதுக்கு புதுசாக விதைக்கரணை 707 ரகம் போட்டு மணிலா கொண்டாந்து ஊடு பயிராக போட்டுக்கிறேன். இதுவும் ட்ரிப்ளிகேஷன் தான், சொட்டு நீர் பாசனம் தான்.
இது என்ன 707ங்களா?
ஆமாம்,
அங்கே இருந்த ரகங்க என்ன ரகம்?
அது வந்து 161 32 1.
அந்த ரகத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் ஐயா?
இது கொஞ்சம் நல்லா விவசாயிகளுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். அதோட
பார்த்துருக்கீங்களா நீங்கள் யாருன்னா பண்ணி?
இல்லை, இது நான் ஏற்கனவே வச்சு நல்லா ஈல்டு எடுத்திருக்கேன். இடி சுகர் இதுலேருந்து கரும்பு சர்க்கரை ஆலையிலேருந்து இது யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஏன் என்ன காரணம் ஐயா?
விவசாயிகளுக்கு ஆதாயம், சர்க்கரை ஆலைக்கு நஷ்டம்.
அது எப்படிங்க
அது இதில் வந்து சக்கை இதெல்லாம் அதிகமாக விழும், சர்க்கரை கம்மியாக இருக்கும்.
இந்த ரகத்தில்? ஆ ஆ
அதில் சர்க்கரை அதிகமாக இருக்கும், சக்கை கம்மியாக இருக்கும்.
இது கிடைக்காதுங்க. எப்படி உங்களுக்கு எப்படி கிடைச்சது? என்ன காரணம்?
கொஞ்சம் பெரிய இடம் அதிகமாக லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுனால நான் கொடுக்குறாங்க.
நல்ல விவசாயிங்க மட்டும் உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்கேல் யாருன்னா அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அப்படிதான் உங்களுக்கு கிடைச்சது. சரிங்க. இப்போ இது 1 ஏக்கர் பண்ணிருக்கீங்க.
இது போட்டு இப்போ 2 மாதம் ஆகுது.
சரிங்க. இதுல எதுக்கு?
கரும்பு நட்டு 2 மாதம் ஆகுது. மலாட்டை போட்டு மணிலா போட்டு ஒரு மாதம் தான் ஆகுது.
சரி, ஆரம்பத்தில் இது கரும்பு நடத்துக்கு முன்னாடி இந்த நிலத்தை என்ன பண்ணணுங்க? அதை
இதை முதல்ல வந்து 5 கொத்து பாயிண்ட்டுன்னுவாங்க, அதால் 2 சால் ஓட்டினேன்.
ஆ ஆ ஆ ம்
அதில் கட்டி முட்டியாக பேந்து போச்சு.
ஆ ஆ
ரொட்டோட்ரால் 2 சால் ஒரு சால் ஓட்டணும். கல்டிவேட்டரால் ஒரு சால் ஓட்டிட்டு காலை வெட்டி பார் வெட்டி 4 அடி பார், 4 அடி பார் வெட்டி விதைக்காரனை கொண்டாந்து பொச்சாச்சு.
ம் ம் ஆ ஆ ஆ
ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் மலாட்டை போட்டேன்.
ஏன் இதுக்கு அந்த அளவுக்கு விழணுமாங்க அதை
கொஞ்சம் இது வந்து புல் அதிகமாக இருக்குது, கோரை அருவங்கட்டை
இந்த இடத்துல? நீங்கள் இதை நடுறதுக்கு முன்னாடி இந்த நிலத்துல ஏதோ உரம்லாம் எதுவும் போடலையா?
ஒரு இதுவும் போடல.
ஏன் என்ன காரணங்கய்யா?
அதான் ட்ரிப்ளிகேஷனில் கொடுக்குறோமே, மீன் அமிலம், பஞ்சகாவி.
ஆ சரி, இது கரும்பு எத்தனை அடியில் நட்டுறீங்க ஒவ்வொன்றும்?
அதான் 2 அடி, 2 அடி பார், 2 அடி பால் ஒரு நான் அதான் இதுக்கு அதுக்கு 2 அடி அப்படியே அப்படியே அதாவது ஒரு கரணை வச்சா அது பக்கத்தில் ஒரு ஒன்றரை புல் மரம்னுவாங்க.
அடிக்கடி? உங்க கருணை பார்க்கும்போது நீங்க ஸ்ட்ரைட் ஆனப்போ அந்த ஜிக்ஸாக் முறையில் நட்டுருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, ஜிக்ஜாக்கெல்லாம் கிடையாது,
ஒன்று இப்படி இருந்திருக்கு, ஒன்று வெளில வந்திருக்கு, இப்படி மாற்றி மாற்றி நட்டா மாதிரி.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது வச்சாங்க, அது மாதிரி வச்சுட்டாங்க. ஆனால் ஜிக்ஜாக்கா வச்சா நல்ல ஈல்டு வரும்.
அப்படிங்களா? ஆனால் இங்கே ஜிக்ஸாக் வைக்கிறீங்களா? அதை ஜிக்ஸாக் பயன்படுத்துறீங்களா நீங்கள்?
வைக்கல. பயன்படுத்து. இது ஜிக்ஜாக் மாதிரி தான் இருக்குது இது.
அதுதான் பார்த்தா அதான் தெரியுது, ஜிக்ஸாக் வைக்கல நீங்கள்.
ஆனால் ஜிக்ஜாக் வைக்கல நான்.
சரி, சரிங்க, இப்போ மல்லாட்டை போட்டிருக்கீங்க இதில் என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க அதில்?
ம். இது வந்து C7.
ஏன் மல்லாட்டையில் ஏன் C7 என்ன காரணங்க அது பண்ணி?
நல்ல நம்ம ஏரியாவுக்கு நம்ம சாயிலுக்கு நல்லா வருது ஈல்டு. ஏக்கர் 40 மூட்டை, 45 மூட்டை, 50 மூட்டைக்கு வருது.
C7ங்களா?
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன வேற எதனா பண்ணியிருந்தீங்க?
வேறு நாங்கள் அந்த VRI 2 அதெல்லாம் நான் இது வரையும் போன வருஷமும் இதுதான் கொஞ்சம் போட்டேன், இந்த வருஷம் இதுதான் போட்டுக்கிறேன்.
போன வருஷம் எத்தனை ஏக்கரில் பண்ணியிருந்தீங்க இது?
போன வருஷம் தான் வந்து ஒரு 5 ஏக்கர் பண்ணேன், 250 மூட்டை கிடச்சிது.
அப்போ ஏக்கருக்கு 50 மூட்டை கிடச்சுங்களா அது?
ம்.
அப்போ 50 மூட்டை நல்ல லாபம் தானே, நல்ல லாபம் தானேங்க அது?
நல்ல ஈல்டு. அதாவது நான் வந்து இந்த 3 மாதத்தில் குறைஞ்சது வந்து 4 ஸ்ப்ரே 5 ஸ்ப்ரே கொடுப்பேன்.
என்ன எதுக்கு இந்த
நேச்சுரல் மீனாமிலம், பஞ்சகாவி, இதுலேயே வந்து டேக்கப் இருக்கும்.
ஆ ஆ
அதை எடுத்து மோட்டரை போட்டு விட்டு அதில் தண்ணி போயினே இருக்கும். மிஷின்லேருந்து தண்ணி அங்கே ஸ்ப்ரே ஆகினே இருக்கும். தண்ணியெல்லாம் மொண்டு கிண்டெல்லாம் ஊற்றி அடிக்கவே முடியாது. பொதுவாக நான் எல்லாமே கரும்புக்கு அப்படி தான். இப்போ ட்ரிப்பு போடக்குள்ளே ஒரு 10 காலுக்கு ஒரு ட்ரிப்பை வந்து பிளாக் பண்ணி எண்டுக்க போட்டு மடக்கி விட்ருவாங்க. அதை மோட்டர் போட்டு அதை திறந்து விட்டோம்னா நல்லா ஃபோர்ஸாக வரும் தண்ணி. ஒரு லேடி தண்ணி எவ்வளோ, ஒரு லேடி இல்லை, 5 லேடி தண்ணி எவ்வளோ மொண்டு ஊற்றுவாங்களோ அந்த தண்ணி வந்து அதுலேருந்து அப்படியே எடுத்துப்பாங்க.
சரி, இது எத்தனை நாள் பயிருங்க இது நிலக்கடலை இது?
அதான் கரும்பு வந்து 2 மாதம் கரும்பு நிலக்கடலை போட்டு ஒரு மாதம் ஆகுது.
சரிங்க, எப்போ முடியுங்க நிலக்கடலை இதில்?
3 மாதம், 3 months graph.
சரி, எப்போ எவ்வளோ இதில் மகசூல் வரும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு குறைஞ்சது ஒரு 40 மூட்டைக்கு எதிர்பார்த்துன்னுக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் மிந்தி மிந்தி இருக்கும்.
எதுக்காக கரும்புல எதுக்கு நிலக்கடலை போட்டீங்க?
அதாவது வெறும் கரும்பு வரைக்கும் வச்சோம்னா இது ஒரு சும்மா ஒரு சைடு இன்கம்
சைடு இன்கமுக்காக இது பண்ணிருக்கீங்க. இது எப்போ இப்படி தான் பண்ணுவீங்களா? இதான் முதல்?
இல்லை. இது மாதிரி அதாவது அந்த சீசனுக்கு இது மாதிரி கேப் கிடச்சுன்னா உள்ளே போந்துடணும்.
அது மாதிரி சீசன் கிராப்லாம் பண்ணிடுறீங்க கேப் கிடைச்சா.
ம்.
சரி, இப்போ இதில் பூச்சி நோய் தாக்குதலாம் அதெல்லாம் வருமா? அதில் அதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க நீங்கள்?
வரும். அது வந்து நம்ம ஏயூ ஆஃபீஸில் வந்து கொடுக்குறாங்க, ஆர்கானிக்காக கொடுக்குறாங்க.
ம்
அதை வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும். ஆனால் இன்ஆர்கானிக்கு போகவே மாட்டேன்.
சரிங்க, கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. இது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு விவசாயிகளுக்கு நல்லா உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இந்த கரும்பு ரகத்தை பற்றி புதுசாக ஒரு ரகம் சொல்லியிருக்கீங்க, விவசாயிகளுக்கு லாபகரமான ரகம் அப்படின்ட்டு.
ஆமாம்
அதே மாதிரி ஊடு பயிராக அது பண்ணால் சைடு இன்கம் ஒரு 3 மாதம் இன்கம் கிடைக்கும். ஏன்னா ஒரு வருஷம் சும்மா தான் இருப்பாங்க விவசாயிகள், அதுக்கு பதில் இதை பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
இதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஊடு பயிர் பண்ண முடியுமா?
வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே இது சுகர் can வந்து ரைஸாக எகிரிடும்.
கரும்பு வளர்ந்துடும் 3 மாதத்துல.
அப்புறம் நிழல் ஷேடு கொடுத்துரும். இனி கிராப் வச்சா அந்த ஷேடு நிழலில் வராது.
இதை கரும்பு வளர்ந்த போனால் இந்த தோகையில் உரிப்பாங்களா? அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா?
பண்ணுறோம்.
எத்தனை நாள், எப்போ தோகை உரிச்சு எப்போ?
அது வந்து ஒரு 4 மாதத்துலேருந்து முதல் தோகை உரிப்போம். அப்புறம் 6 மாதத்துலேருந்து ரெண்டாவது தோகை உரிப்போம்.
ஏன் தோகை உரிச்சு தான் ஆகணுமா?
தோகை உரிச்சா தான் கீழே வந்து டில்லர் வந்து மருத்தாம்பு கிளம்பும். காத்தோட்டமாக பண்ணால்
அதான் தோகை உரிச்சு தான் எத்தனை நாள் உரிப்பீங்க?
அதாவது அதான் 3 மாதத்தில் ஒன்று, 6 மாதத்தில் ஒன்று
உரிச்சா வந்து கரும்பு வந்து நல்லா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக.
நல்லாயிருக்கும். அதாவது இந்த கணு வந்து லென்த்து லென்த்தாக லாங் லாங்காக போகும். இப்போ நம்ம மண், ஆமாம், நம்மளை வந்து ஒரு ரூமில் போட்டு மூடிட்டா எப்படி பிரீத்திங் ப்ராப்ளம்லாம் இருக்குதுல்ல, அதே தான் பயிர் காத்தோட்டமாக இருந்தால் அந்த கணு வந்து லென்த்து லென்த்தாக நீட் நீட்டாக இருக்கும்.
ஒரு கணக்கு இன்னொரு கணக்கும் லென்த்து சொல்றீங்களா? ஆமாம் ஆமாம்.
அப்போ லென்த்து நீட் நீட்டாக இருந்ததுன்னா ஈல்டு நல்லாயிருக்கும்.
அதனால தோகை உரிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமாம், எங்கள் அப்பா காலத்தில் எப்படி மனுஷால் வந்து பாட்டு கேட்குறாங்களோ அது மாதிரி வந்து இஐடி பேரி ஏக்கருக்கு 100 டன் வெட்டிக்கிறார். அதுக்கு அவங்க கோல்டு மெடல் கொடுத்துருக்காங்க.
உங்கள் அப்பா வாங்கியிருக்காருங்களா?
ஆமாம், அது மேலே நானே நான் சின்ன பையன், அவர் கூட கார் ஓட்டின்னு போய் வாங்கின்னு வந்திருக்கேன்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அதெல்லாம்? கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வாங்கக்குள்ள மர்ஃபி ரேடியோ ஹாலண்டு மர்ஃபி ரேடியோ கொடுத்தாங்க. எதுக்குன்னு கேட்டேன். இது செல்லில் போட்டு சாயங்கால நேரத்தில் கொண்டு போய் அந்த கரும்பு இருக்கிற இடத்துல எனி கிராப் நீங்கள் அந்த ஏதாவது ஒரு சாங்ஸை போட்டு விடுங்க, பயிர் வந்து பாட்டை கேட்டுக்குன்னா ஈல்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றாங்க.
உண்மையா அது?
உண்மை.
இப்போ நீங்கள் போடுறீங்களா இப்போ அதெல்லாம்?
இப்போ எங்கே எனக்கு எங்கே டைம் இருக்குதுன்னு நான் போகிறதுங்க.
அப்போ ஆனால் போட்டிருக்கீங்க பாட்டெலாம் போட்டு
ஆனால் வந்தால் டிக்கெட் திறந்து விட்டுட்டு இது பென் டிரைவர் போட்டு விடுவோம் சாங்ஸ்.
சில நேரத்தில் பாட்டு கேட்டால் அது பயிர்கள் நல்லா வளர்ச்சி இருக்கும்.
ம், ஆமாம், பயிர் நல்லா ஊக்கமாக இருக்கும்.
நீங்கள் நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு.
ஆமாம், இதுதான் புதுசாக நான் கேள்விப்படுறேன் அது. ஏன்னா நீங்கள் அனுபவத்தில் சொல்கிறீங்க.
ஆனால் உண்டு
புது அனுபவங்களை உங்ககிட்ட பேசின போது கரும்பு பற்றி பேசணும் நிறைய அனுபவங்களை சொன்னீங்க. ஏக்கருக்கு 100 டன் வெட்டியிருக்கேன் நீங்கள், அதில் ஒரு புது விஷயம் சொல்லியிருக்கீங்க
100 இப்பயும் வெட்டலாம். இப்போ என்ன 60 டன் 70 டன்னுக்கு வருது. அதுக்கு மேலே பண்ண முடியல. நான் ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர்னா அடித்து சொல்லுவேன் 400 டன் வெட்டுவேன்னு. லார்ஜ் ஸ்கேல் சுற்றி பார்க்கறதுக்கே குறைஞ்சது அரை மணி நேரம் ஆகும்.
பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக. சரி, நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
ம்.